சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. நேற்று வந்து நம்ம வந்து நம்ம சம்சாரி வியாபாரம் யூடியூப் சேனலை பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆடுகளுக்கு சளி காய்ச்சல் இருக்குங்கண்ணே, கழிச்சல் இருக்குது, இதுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு. அதை கேட்டவுடனே நம்ம மனசு கொஞ்சம் இதாகி போச்சு. அதாவது வாயில்லா ஜீவனுக்கு பின்னாலே நம்மளுக்கு சோறு போடுற தெய்வம் அப்படின்னு சொன்னோன்னா நைட்டு ஃபுல்லாக உறக்கம் இல்லை.
இது வந்து சிவகங்கை மாவட்டம்.
உடனே பஸ் ஏறி கிளம்பி நம்ம கிளம்பி போயாச்சாங்க.
இது கண்டுக்கிட்டாப்புல புதுக்கோட்டை மாவட்டம். ஒரு பாட்டு தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
போய் இந்த இன்ஜெக்ஷன்லாம்
இது
இதுதான் நம்ம எல்லை தான்.
வாங்கி கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அடுத்து உங்களை அதெல்லாம் ஏற்ற பாருங்க.
பாருங்கள் நண்பர்களே, உங்கள் பார்வைக்காக வீடியோ
அடுத்து மதுரை மதுரை
நம்ம இதுதான் புதுக்கோட்டை மாவட்டம். இதோட எல்லை முடியுது.
இது இது நமக்கு புதுக்கோட்டை மாவட்டம். அது
சொல்லியிருந்தாங்க.
இது சிவகங்கை எல்லை.
அதுக்காண்டி நம்மளை நேரடியாக வந்து பார்த்து மெடிசன் சொல்லுங்கள், மெடிசன் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதுதான் சொல்கிறேன், சொல்லிட்டேன். அதை அதை தாண்டி போ சொல்லிட்டேன் நான். நீங்கள் அதை விட்டுருங்க. அடுத்து
அதான்
அதுக்காண்டி தான்
நான் கையில்
தான் இருக்கு.
வந்திருக்கோம். இப்போ இந்த மெடிசனும் வாங்கியாச்சு. இப்போ இன்ஜெக்ஷன் தான் போட போகிறோம் பாருங்கள். அதாவதுண்ணே இது ஆரம்ப கால கட்டத்தில் இந்த ஊசி போட்டிங்கன்னா நல்லா கேட்டுக்கிடும். ரொம்ப கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பக்குவம் பார்த்தா தானே இந்த பொருட்களை கொஞ்சம் காப்பாற்ற முடியும். அந்த மருந்து இப்போ சில பேர் கேட்டிருந்தீங்க, என்ன மருந்து போடலாம், எப்படி மழைக்காலத்துக்கு எப்படின்னு. அதுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த மருந்து ஃபோட்டோ உங்களுக்கு போட்டு விட்றேன், வாங்கி போட்டுக்கலாம்ண்ணே, யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றிங்கண்ணே. சம்சாரி வியாபாரம் சேனலை நண்பர்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்கள் தேவைப்பட்டாலும் சரி, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்ததை அனைவரும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்ண்ணே.